Hi Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லைங்களா, இவ்வளோ பெரிய மரத்தை பிடுங்கி நடலாமா, நட்டா அது திரும்ப வருமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருக்குங்க. டவுட்டே வேணாங்க. இந்த மரத்தை நான் பிடுங்கி நட்டிருக்கேன். என்னம்மா இவ்வளோ பெரிய மரத்தை பிடுங்கிட்டியா ஏமா அப்படின்லாம் சொல்லாதீங்க. வாங்க பார்க்கலாம் எப்படி நான் ரீபிளான் பண்ணினேன் அந்த ஸ்வீட் செரி மரத்தை அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ எங்கள் சார் என்ன வெட்டிட்டு இருக்காரு அப்படின்னா, ஒரு பெரிய முல்லை கொடி இருந்த க்ரோ பேக்கில் இருக்கக்கூடிய அந்த முல்லை கொடியை தான் வந்து வெட்டிட்டு இருக்காரு. இந்த முல்லை செடி நல்லா தான் வளர்ந்து நல்லா தான் பூத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த பூக்களை பறிக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆயிரக்கணக்கான பூக்கள், குட்டி குட்டி காம்புகள் இருந்தாலும் வாசனைக்காக விட்டுறலாம் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் வந்துட்டு அந்த ஸ்வீட் செரி மரத்துக்கு ஒரு பெரிய க்ரோ பேக்குக்கு கிடச்சிது அப்படின்னா நல்லாயிருக்கும். அந்த ஸ்வீட் செரி மரத்தை ஒரு பெரிய க்ரோ பேக்கில் ரீப்ளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் சார் ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருந்தோம். ஸோ அதுக்காக தான் இந்த முல்லை செடியை வெட்டிட்டு அந்த வேரை வந்து அடியோடு எங்கள் சார் வந்து பிடுங்கிட்டு இருக்காரு. அந்த வேரோடு நம்ம அந்த முல்லை செடியை பிடுங்கி எடுத்த பிறகு அந்த ஸ்வீட் செரி மரத்தை நம்ம பிடுங்கி நட போகிறோம். நல்ல பூக்கள், பிஞ்சுகள், காய்கள்னு சொல்லிட்டு அந்த ஸ்வீட் செரி மரத்தில் ஏராளமான பிஞ்சுகள் இருக்குது. 4 அடி பக்கத்தில் வளர்ந்துட்டாங்க. இதை போய் பிடுங்கணுமா அப்படின்னு எங்கள் சார் ஒரு டவுட் கேட்டார். இருந்தாலும் வேற வழி இல்லை, ரீப்ளான் பண்ணாதான் அது நல்லா காய்க்கும் அப்படிங்கிறதுனால இந்த முல்லைக்கொடியை ஒரு வழியாக வந்து பிடுங்கி எடுத்துட்டாரு பாருங்க. இப்போ அடுத்து அந்த ஸ்வீட் செரி மரத்தை வந்து நம்ம பிடுங்கணும். மாலை நேரத்தை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஆமாங்க, நல்ல ஈவினிங் ஆயிடுச்சு. இந்த மாதிரி செடியை ரீப்ளான் பண்ணுறப்ப நீங்கள் மாலை நேரத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த சைடில் தான் நம்ம குத்தணும், ஏன்னா வேர் வந்து உடையக்கூடாது. அதனால அந்த க்ரோ பேக்கை ஒட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த சைடில் கடப்பாறையை வச்சு நான் வந்து குத்தி விட சொன்னேன். அதாவது சைடு பூரா வந்துட்டு அந்த வேரை கட் பண்ணி விட்டுட்டு அந்த செடியை அப்படியே உருவுற ஐடியாவில் தான் எங்களுடைய பிளானே இருந்துச்சு. ஏன்னா வேர் உடையாமல் மாற்றினாதான் இவ்வளோ பெரிய மரத்தை வந்து நம்ம திரும்ப ரீப்ளான் பண்ண முடியும். வேர் உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்த மரம் வந்து காஞ்சி போகக்கூட வாய்ப்புகள் இருக்குது. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக எங்கள் சார் பாருங்கள், அந்த ஓரத்திலேயே வந்து கடப்பாரை வச்சு குத்திட்டு இருக்காரு பாருங்க. அந்த ஓரத்திலேயே குத்திட்டு அந்த மண்ணை நல்லா கைகளால் வந்து லூஸ் பண்ணிக்கணும். லூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம அந்த ஸ்வீட் செரியை வந்துட்டு அப்படியே படுக்க வச்சுட்டு அந்த பேக்கை வந்து பின்னாடி பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது வந்து அப்படியே உரிச்சிக்கிட்டு வந்துடும். இப்போ நீங்கள் இந்த இடத்துல ஒன்று கவனிக்கணும், தண்ணி விடக்கூடாது. இந்த மாதிரி வந்து ரீப்ளான் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு செடியை வந்து பிடுங்க போகிறோம் அப்படின்னா தண்ணி விடக்கூடாது. ஏன்னா தண்ணி விட்டுட்டு நம்ம உருவணும் அப்படின்னா அது வேர் தெரிகிற மாதிரி உருவிட்டு வந்துடும். ஏன்னா நல்ல தண்ணியில் வந்து மண் ஊறி இருக்கும். அப்போ நீங்கள் பிடுங்குனீங்க அப்படின்னா வெறும் வேர் மட்டும்தான் வெளியில் வரும். ஆனால் வேர் வெளியில் வரக்கூடாதுங்க. நம்ம பிடுங்கி எடுக்கும் பொழுது அந்த மண்ணை ஒட்டுனா அப்படி அது கொத்தா அந்த மரம் வெளியில் வரணும். அப்படி வந்தாதான் வந்துட்டு இவ்வளோ பெரிய மரத்தை நம்ம ரீப்ளான் பண்ணும் பொழுது அது ஈஸியாக காயாமல் முளைச்சி வரும். எங்கள் சாரு வந்துட்டு பயங்கரமாக ட்ரை பண்ணிட்டு இருந்தார் பார்த்தீங்களா.
இப்போ பாருங்கள், உதறக்கூடாதுன்னு சொன்னேன், அப்பயும் உதறிட்டார். நீங்கள் வந்து உதறிடாதீங்க, ஏன்னா அந்த ஒட்டுன மண்ணை நம்ம உதறவே கூடாது. ஸோ உதறாமல் அப்படியே வந்துட்டு அந்த பெரிய குரோ பேக்கில் வச்சு மூடிட வேண்டியதான். மாலை நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் ரீப்ளான்டிங் ப்ராசஸ் வந்து வச்சுக்கோங்க. உடனே தண்ணி கொடுங்க. அடுத்து 3 நாளைக்கு தொடர்ந்து தண்ணி கொடுத்துக்கிட்டு வாங்க. அப்போ தான் வந்துட்டு எவ்வளோ பெரிய மரமாக இருந்தாலும் திரும்ப அவங்க உயிர் பிடிச்சி வந்துடுவாங்க. கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கிறேன் கடவுள்கிட்ட நான், இந்த மரம் காயக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த க்ரோ பேக்கில் இருக்கக்கூடிய மீதி மண்ணையும் கொட்டி மூடிட்டு திரும்ப தண்ணி விட்டோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய ஸ்வீட் செரி மரத்தை நம்ம ரீப்ளான் பண்ணாலும் அது ஜம்முன்னு வந்துடும். பார்க்கலாம், இது இன்னும் கிளச்சி வளருதா இல்லை என்னை சோதிக்கிறதுக்கு காஞ்சி போயிடுதா அப்படிங்கிற ஒரு டவுட்டோடு தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். வெயிட் பண்ணுங்கள். தொடர் வீடியோக்களை பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, have a good day. சில் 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 சில்லலா.
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
சொல் சொல் நான் மின்னலா, நீ காதல் ஏவாலா.